நிறையா தான் மேபி ஒரு ஒரு ரிலீஃப் ஃபீல் கிடைக்கும் என்ன சொன்னாலும் பிரயோஜனம் இல்லை சரி ஒரு ஆள் ஒரு சேட் சுச்சுவேஷனில் இருக்கும் அழாத சொல்லி இல்லை அவங்களுக்கு அழுகணும் எல்லாம் சரியாயிடும் இதில் கிளிஷே டெலாக்ஸு அவங்களோட மனசுக்கு வந்து ஓகேன்னு சொல்கிற வரைக்கும் நம்ம என்ன சொன்னாலும் பிரயோஜனம் இல்லை ஸோ சிரிக்கும்போது வந்து போதும் இனிமேல் சிரிக்க வேணான்னு யாரும் சொல்ல மாட்டேன் அழும்போது மட்டும்தான் அழாது அழாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன் பட் அதுவும் ஒரு இமோஷன் தான் வி ஹேவ் டு வெண்ட் இட் அவுட் சிரிக்கணும்னா சிரிக்கணும் கோவம் வரும்போது வந்து உள்ளே வைக்காமல் அதை சொல்லி வந்து அது பண்ணணும் அழுவும் போது இதே மாதிரி தான் அழுது முடிக்கணும் இல்லாட்டி அது இன்னும் உள்ளே இருந்து பெயின் ஆகி பெயின் ஆகி அழுவுறது வந்து ஒரு பயங்கரமான ஒரு வீக்னஸ் மாதிரி அப்படி இல்லை நம்ம அழுதா மேபி மேபி நம்மளுக்கு வந்து ஒரு ஷோல்டர் போதும் சும்மா கேட்டுட்டே இருந்து ஓகே ஓகே சொல்லுன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிற ஷோல்டர் போதும் அழாத அது உடனே வந்து இப்படி ஆகிடும் அழுது அழுது இப்போ என்ன பிரயோஜனம் இதுப்பா அப்படி அதெல்லாம் லாஜிக்கல் இது பட் சும்மா வந்து அதெல்லாம் அப்போ ஆக்செப்ட் பண்ண முடியாது வி ஹாவ் டு வெண்ட் இட் வெண்ட் இட் அவுட் அதுதான் நான் யோசிக்கிறேன்